Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal எடுத்துக்காட்டு 7.10 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு திண்ம அரைக்கோளத்தின் அடிப்பரப்பு 1386 சதுர மீட்டர் எனில் அதன் மொத்த puraparappai காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு திண்ம அரைக்கோளம் இருக்குது. இந்த அரைக்கோளத்தின் அடிப்பரப்பு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அடிப்பரப்புனா அடிப்பரப்பில் நமக்கு இருக்கக்கூடிய வடிவம் என்ன அப்படின்னா வட்டம். ஸோ ஒரு வட்டத்தின் பரப்பு வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதன் மொத்த puraparappu அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பிற்கான ஃபார்முலாவை எடுத்து நம்ம இந்த மதிப்பை பிரதியிடலாம். ஸோ நம்ம கணக்கில் கொடுத்துருக்கிற மதிப்பை எடுத்து எழுதியிருக்கிறோம். திண்ம அரைக்கோளத்தின் அடிப்பரப்பு கொடுத்துருக்குறாங்க 1386 சதுர மீட்டர். ஸோ ஒரு திண்ம அரைக்கோளத்தின் அடிப்பரப்பானது நமக்கு ஒரு வட்டத்தின் பரப்பாக இருக்கும். ஸோ வட்டத்தின் பரப்புக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும் pi r square. Pi r ஸ்கொயருக்கு நமக்கு மதிப்பு கணக்கில் கொடுத்துருக்குறாங்க 1386 சதுர மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறது திண்ம அரைக்கோளத்தின் மொத்த puraparappu. மொத்த புறப்பரப்பிற்கான ஃபார்முலா நமக்கு தெரியும் 3 pi r square. So pi r ஸ்கொயருக்கு நமக்கு மதிப்பு தெரியும். இந்த பை ஆர் ஸ்கொயர் மதிப்பை இந்த ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய பை ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக நம்ம பிரதியிட்டுக்கிறோம். ஸோ 3 பெருக்கல் பை ஆர் ஸ்கொயரின் மதிப்பு 1386. இந்த பை ஆர் ஸ்கொயருக்கு இந்த மதிப்பை அப்படியே நம்ம பிரதியிடுறோம். ஸோ 1386 3ஆல் பெருக்கிறோம். 6 3 18க்கு 8, மீதி 1, மூவட்டா 24 1, 25க்கு 5, மீதி 2, 3 3 9 2, 11க்கு 1, மீதி 1, 1 3 3 3 1 4. ஸோ 4158 சதுர மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுக்கப்பட்ட அரைக்கோளத்தின் மொத்த puraparappu கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் திண்ம அரைக்கோளத்தின் அடிப்பரப்பு கொடுத்துருந்தாங்க. அடிப்பரப்பானது நமக்கு வட்ட வடிவில் இருக்கும். ஸோ வட்டத்தின் பரப்பிற்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதி அதுக்கு தான் நமக்கு மதிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பிற்கான ஃபார்முலாவில் பை ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக இந்த மதிப்பை பிரதியிடும் போது நமக்கு ஆன்சர் கிடைச்சிருது.